நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனது புதல்வர்கள் மண்ணில் சாய்ந்து நான் மட்டும் வாழ்வதில் என்ன அர்த்தம் உள்ளது? மாதாவும் பிதாவும் தம்முடைய புதல்வர்கள் நிம்மதியாய் வாழ்வதைக் கண்டே ஆனந்தம் கொள்வார்கள். என்னால் இயலாது. எனது புதல்வர்களுக்கு மரணத்தை பரிசாக்கும் யுத்தத்தை என்னால் சகிக்க இயலாது. இந்த யுத்தம் மூளுவதை நான் விரும்பவில்லை. ஆனால் Dhuryodhanan இந்த யுத்தம் நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறான். பெரும் தவறு. முடிவெடுக்க இயலாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். எந்த முடிவை நான் மேற்கொள்வது?
இன்று வரை நீ சுயமாக எந்த முடிவையும் மேற்கொள்ளவில்லை திருதராஷ்டிரா. காற்றில் பறக்கும் ஒரு வஸ்திரம் எவ்வாறு வாயுவின் விருப்பத்திற்கேற்ப தன் திசையை மாற்றியமைக்குமோ அதுபோல நீ உனது வாழ்வினை அமைத்துக் கொண்டாய். இறுதியில் வஸ்திரம் ஏதேனும் ஒரு முட்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் நார் நாராய் கிழிந்துவிடும். இது அனைவரும் அறிந்ததே திருதராஷ்டிரா.
தாம் வழங்கியது மிகச் சரியான உதாரணம்தான். ஆனால் ஒரு அரசனாக தமக்கெதிரில் நான் அமரவில்லை. அறிவுரையைப் பெற புதல்வன் எனும் ரூபத்தில் தமக்கெதிரில் நின்று கொண்டிருக்கிறேன் பிதாமகரே.
அறிவுரைக்கான காலம் கடந்துவிட்டது திருதராஷ்டிரா. என்ன அறிவுரையை இப்போது வழங்குவேன்? யுதிஷ்டிரனை அன்றே அஸ்தினாபுரத்தின் அரசனாக்கி இருக்கலாம்.
துரியோதனனுக்காக நீயே சுயமாக உனது யுவராஜ பதவியை தியாகம் செய்தால் மகாராஜாவான நான் மிகுந்த ஆனந்தம் கொள்வேன்.
அன்று வாரணாவதத்தில் பாண்டுவின் புதல்வர்களை வதைப்பதற்கு முயற்சிக்காமல் இருந்திருக்கலாம்.
வாரணாவதம் தனில் பாண்டுவின் புதல்வர்கள் பாண்டவர்கள் சாம்பலாய் போகவிருக்கிறார்கள்.
இந்திர பிரஸ்தத்தில் அவர்களை நிம்மதியாய் வாழ அனுமதித்திருக்கலாம்.
இந்திரபிரஸ்தத்தின் மீது போர் தொடுத்துச் செல். ஆனால் தீக்குளிக்கும் முடிவினை விட்டுவிடு.
அவர்களை வெல்ல வேண்டும் என்பது மட்டும் எனது நோக்கமல்ல, அவர்களை அவமதிக்கவும் வேண்டும், அவமதிக்கவும் வேண்டும்.
வேண்டும்.
சூது விளையாட்டின் ஏற்பாட்டை தடுத்திருக்கலாம்.
சாஸ்திரங்களில் கூறியுள்ளபடி சூது விளையாட்டு ஒரு சத்திரியன் வாழ்வின் அங்கமாவதால் எனது புதல்வன் Dhuryodhanan இவ்விளையாட்டிற்கு ஏற்பாடு செய்தான்.
அன்று துருபத கன்னிகையை நிறைந்த அஸ்தினாபுரத்து சபையில் துகிலுரியாமல் இருந்திருக்கலாம்.
வெற்றிக்கனியான திரௌபதி தனது சுவாமி Dhuryodhanan ஆணையை ஏற்கத்தான் வேண்டும்.
பாண்டவர்களுக்கு வனவாசம் மற்றும் அஞ்ஞாதவாசம் வழங்காமல் இருந்திருக்கலாம்.
பாண்டவர் ஐவரும் தமது மனைவி திரௌபதியோடு சேர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசத்தையும் அதோடு ஓராண்டு காலம் அஞ்ஞாத வாசத்தையும் அனுபவிக்கத்தான் வேண்டும், அனுபவிக்கத்தான் வேண்டும், அனுபவிக்கத்தான் வேண்டும்.
இன்று உனக்கு நான் என்ன அறிவுரை வழங்குவேன்?
தங்களுடைய வார்த்தையை மனமாற நான் ஏற்கிறேன். சற்று சிந்தித்துப் பாருங்கள். நான் இரு விழியற்றவனாவேன். நான் பிறவியிலேயே எனது இரு விழியை இழந்தவன். சரியது தவறெதென்று எவ்வாறு நான் அறிவேன்? ஒருவேளை அதன் மூலம் தவறானது இழைக்கப்பட்டிருக்குமேயானால் அதற்கு நான் எவ்வாறு காரணமாவேன்?
விழியிரண்டும் ஒளியற்று போனதால் நீ தவறிழைக்கவில்லை திருதராஷ்டிரா. அகக்கண்ணிற்கு திரையிட்டதால் வாழ்வில் தவறிழைத்தாய். உனது வாழ்வில் எக்குறையும் உனக்கு இருந்ததாய் தோன்றவில்லை. பிறகு எதற்காக மற்றவரைக் காட்டிலும் நீ தகுதியில் குறைந்தவன் என்றெண்ணினாய்? அவ்வாறு ஒரு எண்ணமானது உன் ஹிருதயத்தில் தோன்றிய போதெல்லாம் ஏன் அதன் மீது விசுவாசம் கொண்டாய்?
மற்றவர்கள் கூறினார்கள், தாம் அவ்வாறு கூறினீர்கள், ஆகையால் அவ்வாறு ஒரு எண்ணம் கொண்டேன்.
நான் எப்போது கூறினேன்? மற்றவரைக் காட்டிலும் தகுதியில் நீ குறைந்தவன் என்று உரைத்தேனா?
நடந்த நிகழ்வுகளை எண்ணுங்கள். ராஜ்ய அபிஷேகம் நடந்த தினத்தை சற்று சிந்தியுங்கள்.
தன் இருவிழி இழந்த ஒருவர் அரியணை ஏறும் தகுதியற்றவராகிறார்.
அன்று தாங்கள் விதுரன் வார்த்தையை ஆமோதித்தீர். இரு விழியில் ஒளி இழந்திருக்கும் ஒரு மனிதன் ராஜ்யமாளத் தகுதியற்றவன் என்றீர்.
அக்கூற்று அரசகுலத்தின் நியதியாய்க் கருதப்படுகிறது. ஆகையால் விதுரனோ நானோ தவறிழைத்தவராக மாட்டோம். உன்னுடைய ஹிருதயத்தில் நீ ராஜ்யத்தையும் அதிகாரத்தையும் அடைய வேண்டும் என்று மோகம் கொண்டிருந்தாய். அதுவே இன்று உனக்கு இந்த நிலையை வகுத்தது. குல வழக்கங்களை என்றும் நீ கடைபிடிக்கவில்லை.
அக்காரணத்தினால்தான் அனைத்து அரச குலங்களும் இன்று யுத்தகளம் நோக்கி செல்லவிருக்கிறது. திருதராஷ்டிரா,
யுத்தம் மூண்டால் என் புதல்வர்கள் அனைவரும் மடிந்து போவார்கள். யுத்த களத்தில் பாண்டவர்கள் என் புதல்வர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனை தருவார்கள். அனைவரும் மண்ணோடு மண்ணாவார்கள்.
யுத்தத்தை கைவிடும்படி அறிவுரை கூறினால் கௌரவர்கள் அதை ஏற்பார்களா திருதராஷ்டிரா? காந்தார அரசன் Shakuni அதற்கு அனுமதி தருவானா? ஒருவேளை நீ உண்மையில் அமைதி நிலைக்க வேண்டினால் காந்தார அரசன் சகுனியை அஸ்தினாபுரம் விட்டு இக்கணமே செல்ல ஆணையிடு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கருட வியூகத்தின் ஆலோசனை பரந்த வெளிபூமிக்கே உரித்தானதாகும். சத்ருவின் சேனை மலை உச்சியிலிருந்து பாறைகளை உருட்டினால் மலை அடிவார குகையில் நாம் மறைந்திருக்க வேண்டும்.
உன்னுடைய இந்த வியூகங்கள் அனைத்தும் உன்னுடைய சேனையை வேரோடு சாய்ப்பதற்கான சரியான திட்டமாகும்.
யுத்தத்திற்கு முன் தோல்வி பற்றி உரைத்து தாம் தம்முடைய இயலாமையை வெளிப்படுத்துகின்றீர்கள். நான் கடந்த பத்து ஆண்டுகளில் நான்கு வெற்றிகளை பெற்றவன். எண்ணற்ற குறுநில மன்னர்களையும் வென்றவனாவேன். வியூகத்தை வகுப்பதும் அதன் மகத்துவத்தையும் நான் நன்கறிவேன்.
சற்று முன்பு நீ கூறிய வெற்றி பெற்ற யுத்தங்களில் வாசுதேவ கிருஷ்ணனை ஒன்றிலாவது வென்றாயா அங்கதேசத்து அரசே?
கொதிக்கும் பாலைவனம் தன்னுடைய எல்லையினை விஸ்தீரணம் செய்தாலும், கொடும் வனம் நாளடைவில் அகண்டு விரிந்தாலும், நதியானது கரைகளை அழித்து வேகமெடுத்தாலும், சமுத்திரத்தை நெருங்கினார் இவை மூன்றும் தடுத்து நிறுத்தப்படும் கர்ணா. வாசுதேவ கிருஷ்ணன் எதையும் சாதிக்கும் மாயாவி. அவனை பற்றி உனக்கு தெரியாது கர்ணா.
அன்பு மாமா, வாசுதேவ கிருஷ்ணனை எண்ணி ஏன் தாம் பயம் கொள்கிறீர்கள்?
பயமா? பயம் என்று கூறி அவனை குறைவாக எடை போடாதே மருமகனே. அந்த வாசுதேவ கிருஷ்ணனின் சக்திகளைப் பற்றி நான் நன்கறிவேன். அவனுடைய புத்தி கூர்மையானதாகும். சதிச்செயல் புரிபவன் அவன். உன்னுடைய அனைத்து சேனைகளையும் தன்னுடைய சதித்திட்டம் கொண்டு நிர்மூலமாக்க வல்லவன். அவன் தன்னந்தனியாக யுத்த பூமியில் எதையும் சாதிப்பவன். யுத்த வியூகங்களை வகுக்க வேண்டுமாயின் அதற்கு முதலில் நீங்கள் அனைவரும் வாசுதேவ கிருஷ்ணனுக்கு வியூகம் அமையுங்கள். முதலில் அவன் மடிய வேண்டும். அன்பு மருமகனே, உனக்கு அருகாமையில் நான் இருக்கும் வரை எதை பற்றியும் எண்ணி நீ கவலை கொள்ள தேவையில்லை. அந்த வாசுதேவ கிருஷ்ணனை வதைக்க உடனடியாக ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும். மகாமந்திரி, தாங்கள் இங்
காந்தார அரசே, அரசர் தமக்கோர் வேண்டுகோள் விடுத்தார். தாம் விரைவாக குரு ராஷ்டிரத்தை விட்டு விலகி காந்தாரம் செல்ல வேண்டும் என்றார்.
மகாராஜா, மகாராஜா, தாம் ஆணை பிறப்பித்ததின் அர்த்தம் என்ன? தாய் மாமனாக விளங்குபவரை நாடு கடத்துவது போல் விரட்டுவதற்கு காரணம் என்ன? தமது இந்த ஆணைக்கு திரைமறைவில் மகாமந்திரியின் அறிவுரையும் மறைந்திருக்க வேண்டும்.
அறிவுரை வழங்கியவன் நானாவேன் Dhuryodhana. காந்தார அரசரால் அஸ்தினாபுரத்தின் எதிர்காலத்திற்கு தீங்கிழைக்கப்பட்டு விட்டது. இனி தாமதிப்பது நன்றன்று. அஸ்தினாபுரத்தின் நன்மையைக் கருதியும் முடிவானது எடுக்கப்பட்டது.
தாம் மேற்கொண்டுள்ள முடிவானது பாண்டவர்களுக்கு நன்மை பயப்பது போல் தோன்றுகிறது.
இது உனது நன்மைக்கான முடிவாகும். உனக்கும் உன்னுடைய சகோதரர்களுக்குமான உயிர் பிச்சை. அங்கதேசத்தரசரும் காந்தார அரசரும் எந்த நம்பிக்கையில் உன்னை யுத்தம் செய்ய தூண்டுகிறார்கள் என்பதை அறியேன் Dhuryodhana. ஆனால் ஆகாயத்திலிருந்து விழும் மழை நீரினை இருகரம் கொண்டு தடுத்து நிறுத்துவதென்பது இயலாத காரியமாகும். பாண்டுவின் புதல்வர்கள் ஐவரும் போர் புரிவதற்காக யுத்த களம் புகுந்தால் அதன் பிறகு ஆலோசிப்பதில் பலனில்லை. நான் கூறும் வார்த்தையில் உள்ள பொருளினை நீ மனமாற உணர வேண்டுமாயின் காந்தார அரசர் உன்னை விட்டு நீங்கி காந்தாரம் செல்ல வேண்டும்.
நான் தரும் அறிவுரையால் Dhuryodhanan தவறான வழியில் செல்கிறான் என்று உரைக்கின்றீர்கள். தங்களது கூற்று தவறு என்று உணர்த்துகிறேன். என்னுடைய மருமகன் துரியோதனனின் குரோதத்திற்கு என்னுடைய அறிவுரை மட்டுமே நல்லங்குசமாக இருக்கின்றது. இல்லை என்றால் ராஜசூய யாக வேளையில் இம்மாவீரர்களுடைய அஸ்திரம் பறிக்கப்பட்ட போதே யுத்தமானது மூண்டிருக்கும். துச்சலையின் கணவன் ஜெயத்ரதனுக்கு அவமானம் என்று ஏற்பட்டதோ அன்றே யுத்தம் மூண்டிருக்கும்.
அஸ்தினாபுரத்தின் எல்லையில் பாண்டவர் ஐவரும் எப்போது தாக்குதல் நடத்த வந்தனரோ யுத்தம் அப்போதே மூண்டிருக்கும். ஆனால் தாங்கள் இன்று எவ்வாறாவது நான் காந்தாரம் செல்ல வேண்டும் என்று எண்ணியதால் நான் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன். ஆற்றிய உதவி அனைத்திற்கும் நன்றி பிதாமகரே. உத்தரவு வேண்டுகிறேன் அரசே.
அரசரின் சார்பாக ஆணை பிறப்பிக்கின்றேன் மாமா. சற்று பொறுத்திருங்கள். அரசரின் சார்பாக ஆணை பிறப்பிக்கின்றேன் சேனாதிபதி அவர்களே, விரைந்து சேனையை ஒன்று திரட்டுங்கள். நாளை பொழுது விடிந்தவுடன் அஸ்தினாபுரத்தின் சேனை விராடத்தின் மீது போர் தொடுக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நாளை பொழுது விடிந்தவுடன் அஸ்தினாபுரத்தின் சேனை விராடத்தின் மீது போர் தொடுக்கும்.
Dhuryodhana, தவறு Dhuryodhana. இந்த யுத்தம் நடைபெறக்கூடாது.
தம்மால் அஸ்தினாபுரத்தின் சேனையை தடுக்க இயலும் அரசே. ஆனால் என்னையோ என்னுடைய சகோதரர்களையோ தம்மால் தடுக்க இயலாது. என்னுடைய தோழன் கர்ணனை தம்மால் தடுக்க இயலாது. நூற்றியோரு பேரைக் கொண்ட வீரர் சேனை நாளையே விராடத்தின் மீது போர் தொடுத்துச் செல்லும். நிறைந்த அவையில் இது போன்ற அவமானங்களை சுமந்து வாழ்வதைக் காட்டிலும் உத்தமம் தம்முடைய புதல்வர்களின் மரணம். என்னுடைய முடிவானது என்றும் மாறாது தந்தையே. விராடம் புறப்படுகிறோம்.
Dhuryodhana, Dhuryodhana!
அன்பு மருமகனே, சற்று பொறு மருமகனே. நம்முடைய குருதியை சிந்துவதால் அவமானமானது அழியாது. சத்துருக்களின் குருதி பெருக வேண்டும். அப்போது ஏற்பட்ட அவமானமானது அடியோடு அழிந்துவிடும். ஆகையினால் யுத்த களத்தில் வெற்றியானது நிச்சயமாகாவிடில் அவ்விடம் நாம் குருதியை சிந்துவது மூடத்தனம் Dhuryodhana. அன்பு மருமகனே, உனது வீண் குழப்பத்தை விலக்கிவை. தற்சமயம் மனதின் வேதனைகளை விலக்கி அனைத்து கவலைகளையும் மறந்து பூரணமான அமைதியை நிலைநாட்ட முயற்சி செய்வாயாக. அறிவுரை விளங்கியதா?
காந்தார அரசே, அஸ்தினாபுரத்தின் அமைதியை வேண்டித்தாம் உரைத்த இவ்வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியத்தோடு ஆனந்தமும் ஏற்பட்டது.
ஆனந்தமானது தமதாகட்டும் மகாமந்திரி விதுரரே. அதோடு ஆச்சரியமானது பாண்டவர்களுக்கு சொந்தமாகட்டும். ஒருவேளை நான் ஏதேனும் தவறிழைத்திருந்தால் தயை கூர்ந்து மன்னித்தருளுங்கள். மகாராஜா, நான் தங்களுக்கு வாக்களிக்கின்றேன். எனது மருமகன் Dhuryodhanan என்னுடைய அறிவுரையை மீற மாட்டான். நிச்சயம் அவன் அமைதி கொள்வதை பற்றி ஆலோசனை செய்வான். உன்னுடைய தாய் மாமனான என்னுடைய இந்த வேண்டுதலை நிறைவேற்றுவாயா மருமகனே?
ஆகட்டும். தம்முடைய அறிவுரையை ஏற்று தாக்குதல் நடத்தும் நேரத்தை ஒத்தி வைக்கிறேன். ஆனால்
மற்றவற்றை பிறகு சிந்திப்போம் அன்பு மருமகனே. சற்று அமைதி கொள்வாயாக.
எனது அறிவுரை மூலம் கங்கை மைந்தருடைய வேண்டுதலையும் நான் நிறைவேற்றிவிட்டேன். இந்நிகழ்வு பற்றி எண்ணி நான் என்றும் பெருமை கொள்வேன். கங்கை மைந்தர் அவர்களே, நான் உத்தரவு வேண்டுகிறேன் அரசே.